ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து நம்ம கீரி மீன் சாலை குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஊரில் ரொம்ப பயங்கர மழை பார்த்தீங்களா? எவ்வளோ மழை பார்த்தீங்களா? உங்கள் ஊரில் மழை உண்டான்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வந்து இன்னைக்கு மீன் குழம்புக்கு வந்து அந்த மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு ஜாரில் வந்து கொஞ்சம் தேங்காய், ஜீரகம், மஞ்சள் பொடி, வெளுத்துள்ளி, அப்புறம் வெங்காயம் எல்லாம் நறுக்கி போட்டு நறுக்கி போட்டு மிக்சியில் வந்து கொர கொரப்பாக அரைக்கணும். கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்ப வந்து தண்ணி ஊற்றி ஒருக்கா அடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வத்தல் பொடி, மல்லிப்பொடி எல்லாம் தேவையான பொடியெல்லாம் போட்டுட்டு நல்லா மையாக நல்லா சுக்கு போல் நல்லா மையாக அரைச்சி அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இன்றைக்கி நம்ம வாங்கியிருக்க மீன் என்ன காட்டு காட்டுட்டா? இன்றைக்கி வாங்கியிருக்க மீன் வந்து கீரி மீன் சாலை. நல்லா முள் முள்ளாக இருக்குது தெரியுமா? ஆனால் அது வந்து பொரிக்க முடியாது, குழம்பு வச்சா தான் முள் எடுத்து சாப்பிட முடியும். அதனால நம்ம இப்போ மீனை க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம் வாங்க. நல்லா க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு வந்தாச்சு. இனி வந்து அதில் வந்து தேவையான பொருள் என்னென்ன போடலான்னு பார்க்கலாம். பார்த்திங்களா, மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கா. அப்புறம் ஒரு தக்காளி வெட்டி போட்டேன். ஒரு தக்காளியும் ஒரு ப ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, நாலஞ்சு பீஸ் முருங்கைக்காய் எல்லாம் போட்டு த இந்த அரைப்பெல்லாம் கூட்டி வச்சாச்சு. நம்ம மசாலா அரைச்சோம்ல அதெல்லாம் போட்டு கூட்டி கையை விட்டு கலக்கி இதை கழுவிட்டு வந்துடுறேன். அரைப்பெல்லாம் கூட்டி கொஞ்சம் புளித்தண்ணி ஆ புளித்தண்ணியெல்லாம் ஊற்றி கொஞ்சம் அரை அந்த மசாலாலாம் போட்டு காயெல்லாம் வெட்டி போட்டுட்டு நல்லா கொஞ்சம் உப்பெல்லாம் பார்த்துண்டு அடுப்பில் வச்சிட வேண்டியதுதான். யாருக்கெல்லாம் கி மீன் குழம்பு பிடிக்குன்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இந்த மீன் குழம்பு தான். இது வந்து முள் நல்ல முள் முள்ளாக இருக்கும் இந்த மீனில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யாருமே ஆனால் லாங் வீடியோ பார்க்கவே மாட்டீங்க, ஏன்னே தெரியல. நீங்கள் லாங் வீடியோ பார்த்தா எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சரியா? ம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். நான் வச்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருந்து. அதுக்கப்புறம் வந்து நான் என்ன பேசுனேன் எனக்கே தெரில, அதான் நான் போல் ஒலவொலன்னு பேசிகிட்ருக்கேன். சரி, பின்ன நாளைக்கு என்ன வீடியோன்னு பார்க்கலாம். பாய், போயிட்டு வரேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக், சப்ஸ்கிரைப் மறக்காம ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? பாய் பாய். நாளைக்கு என்ன வீடியோ போடலாம், என்ன மீனில் குழம்பு வைக்கலாம், என்ன காய்கறியில் கூட்டு வைக்கலாம்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? போயிட்டு வரேன், பாய்.